ஆமா.
அரக்கனுக்கு பயந்த அத்தனை பேரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க.
குடு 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 குடுன்னு ஓடுதாங்க.
ஆண்டவன் பகவான் 33 கோடி முனிவர்களையும் தேவர்களையும் ஒரு பிருந்தாவனமாக்கி, பிருந்தாவன மூட்டுக்குள்ள, செவ்வகடி மூட்டுக்குள்ள தன்னுடைய 5 சடையையும் 5 இதழாக விரித்து போட்டு ஆண்டவன் பகவான் ஒளிந்திருக்க, அம்மையாகப்பட்ட பார்வதியால் அண்ணனாகப்பட்ட பச்சைமால நினைக்கின்றார்.
ஆமா. பிருந்தாவனமாக்கி, ஆமா, சிவபெருமான், ஆமா, ஆமா, விரித்து போட்டு ஒளிந்திருக்க பச்சம்மாளை நினைக்கின்றார்.
எப்படி நினைக்க?
எப்படி நினைக்கின்றார்?
என் அண்ணா கண்ணா பால் கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் ரகுராமா
என் அண்ணா கண்ணா பச்சம்மாள் ரகுராமா.
அரக்கனுக்கு வரம் கொடுத்து ஆண்டவன் பகவான் அரளி பூங்காவனத்திலே ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
ஆமா, ஒளிந்திருக்கிறார் அண்ணா, கொல்ல வேண்டும்
அரக்கனை கொல்ல வேண்டும், அரணார் இடுக்கத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்ல, உடனே பச்சம்மாள் அவர் கருடால் வார்வாகனதில் என் கண்ணன் அவர் பறந்து வந்து பார்வதியால் இடமதியிலே, பார்வதியால் இடமதியிலே எம் பச்சம்மாள் ஏது சொல்வா?
என்று சொல்ல, ஆமா, பார்வதியாயிடமதியே, பார்வதியாயிடமதியே, பச்சம்மாள்
அம்மா, ஏ பார்வதி, அண்ணன் அழைத்த விவரம் என்ன சொல்லுன்னாரு.
என்ன ஏ பார்வதி, சொல்லு சொல்லு சொல்லு.
அது ஒண்ணுமில்ல அண்ணா, அரக்கனுக்கு ஆண்டவன் பகவான் வரம் கொடுத்து விட்டு, ஆனால் அவன் வளர்த்த கிடா மார்பிலே பாய்வதைப் போல, தீட்டின மரத்திலேயே கூர்மை பார்ப்பது போல, சண்டாள வல்லரக்க பகவானை பரிசோதிக்க வந்தான்.
என்ன? வரத்தை கொடுத்து விட்டு, ஆமா, பாய்வதை போல, கூர்மை பார்ப்பது போல, ஆமா, பரிசோதிக்க வந்தான்.
பகவானுக்கு பயம் வந்து அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் அரளி பூங்காவனத்திலே ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
ஆமா, வந்து பயந்து ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
அரக்கனை கொல்ல வேண்டும், அரணார் இடுக்கத்தை நாமதான் தீர்க்க வேண்டும் என்று பார்வதியால் சொல்ல, உடனே பச்சம்மாள் சரி என்று சம்மதித்து,
ஆமா, தீர்க்க வேண்டும் என்று பார்வதியால் சொல்ல, அவர் சரி என்று சம்மதித்து, என்ன?
எம்மா அரக்கனை கொல்லணும்னா நம்ம ரெண்டு பேரும் கருமாரி உருமாறி பிறக்க வேண்டும் என்று கலந்து பேசி கரூர் பட்டணத்திலே கம்சன் தங்கை தேவகியாளுக்கும் வசுதேவனுக்கும் திருமணம் முடித்து, ஆனால் துருவாசக முனிவர் கொடுத்த சாபம், ஏ கம்சராஜா, நான் சாப்பிட வைத்திருந்த வாங்கனியை உனக்கும் உன் தங்கைக்கும் உன் மைத்துனனுக்கும் பங்கிட்டு கொடுத்ததினாலே, அதாவது தேவகியால் திருவயற்றில் 8 குழந்தை பிறக்கும்,
ஆமா, பிறக்க வேண்டும் என்று கலந்து பேசி தேவகியாளுக்கும் ஆம் திருமணம் முடித்து, ஆமா, சாபம், கம்சராஜா, ஆமா ஆமா, கொடுத்ததினாலே, ஆமா, திருவயற்றில் 8 குழந்தை பிறக்கும்.
8வது குழந்தை கம்சராஜா திட்டமா உன்னுடைய தலையை அறுக்கும்னார் என்று கம்சனுக்கு சாபத்தை கொடுத்த.
ஆமா, பிடி சாபத்தை, ஆமா, சாபத்தை கொடுத்தார் கம்சராசன்.
பார்த்தான் கம்சராஜ. ஊருக்கு மேற்க ஒரு கல் மண்டபம், ஊருக்கு கிழக்க ஒரு கல் மண்டபம், 2 கல் மண்டபத்தை கெட்டுன.
ஆமா, வடக்க ஒரு கல் மண்டபம், கிழக்க ஒரு கல் மண்டபம், ஆமா.
தங்கையும் மைத்துனனையும் பிரித்து அடைச்சிட்டான்.
பிரித்து அடைத்தான்.
தேவர்களுடைய சூழ்ச்சியினாலே இருவர்களையும் இரவோடு இரவாக ஒன்று சேர்த்தார்கள்.
சூழ்ச்சியினாலே ஒன்று சேர்த்தார்கள்.
தேவகியால் அன்றோடு குளி மறந்து ஆயிலையால் சூளாகி
ஆயிலையால் சூளாகி
7 வருடமாக 7 பெண் குழந்தைகளை ஈன்றெடுத்தார்.
பெண் குழந்தைகளை ஈன்றெடுத்தார்.
பார்த்தாங்க கம்சராஜன்.
ஆமா.
ஏழும் பொம்பளை பிள்ளையா இருக்கு, இந்த பிள்ளையா நம்மளை கொல்ல போகுது என்று என்ன செய்கின்றார்?
இருக்கின்றது. கொள்ளாது கொள்ளாது ஆமா. என்ன செய்கின்றான்?
என்ன 7 குழந்தைகளையும் ஆகாயத்துல தூக்கி எறிந்தார்.
என்ன தூக்கி எறிந்தான்.
குழந்தைக்கு மேல போன குழந்தை கீழே வந்து விழுந்துச்சு.
ஆமா. விழுந்தது.
7 பெண் குழந்தை இறந்து போச்சு.
இறந்து போச்சு.
ஆனா 8வது குழந்தையாக துர்வாசக முனிவர் கொடுத்த சாபம் பலிக்கணும்ல.
ஆமா. குழந்தையாக ஆமா.
8வது குழந்தையாக அந்த தேவகியால் திருவயத்தில் யார் வந்து பிறக்க போற?
குழந்தையாக திருவயிற்றில் யார் யாரையா பிறக்க போறார்?
பால்கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் நாராயணன் ஒரு மாசம்.
ஆமா.
ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக பார்வதியால் ஒரு மாசம்.
பட்டணத்தில் பிள்ளையாக ஒரு மாதம்.
இங்கே கோபால கண்ணன் தேவகிக்கு 2 மாதம்.
எங்க ஆமா.
அசோதையால் வயிற்றிலே அழகு பார்வதியால் 2 மாதம்.
2 மாதம்.
இருவேர்களுக்கும் மாதம் பத்தாகி நல்ல ஆவணி மாசையிலே அழகான தேதி என்று அங்க யார் வந்து பிறக்க போற?
மாதம் பத்தாகி ஆமா. தேதி என்று யார் யாரை பிறக்க போறார்?
கருவூரு பட்டணத்திலே அந்த கம்சந்தங்கை தேவகியால் திருவயத்தில்.
ஆமா. கேமராவை தட்டிராமாக்கா.
ஆனால் கம்சந்தங்கை தேவகியாளுடைய திருவயத்தில் அங்க யார் பிறக்க போறா?
ஆமா. திருவயிற்றில் யார் யாரையா பிறக்க போறார்?
எங்க அண்ணே வந்து பிறக்க போறார்.
ஐயா பிறக்க போறார்.
ஐயா பிறக்க போறார்.
பிறக்க போறார்.
அந்த கம்சன் தலையை ஐயா அறுக்க போறார்.
வந்து பிறக்க போறார்.
ஐயா பிறக்க போறார். அந்த கோபால கண்ணை வந்து பிறக்க போறார்.
அங்க பிறக்க போறா.
அவர் கோகுலந்த ஐயா காக்க போறார்.
ஐயா காக்க போறா.
ஐயம் பச்சே மாளும் பிறக்க போறார்.
பிறக்க போறா.
ஐயா பிறக்க போறார்.
பிறக்க போறா.
அந்த பகவான் துயரத்தை ஐயா தீர்க்க போறார்.
பிறக்க போறா.
ஐயா பிறக்க போறார்.
பகவான் துயர காக்க போறா.
அந்த ஆவணி மாதத்திலே அழகு அஷ்டமி என்னும் திதியதிலே
அந்த மாதத்திலே அந்த திதியதிலே
ஐயரோகிணி நட்சத்திரத்தில்
அந்த நட்சத்திரத்தில்
எம்மாய கண்ணனான கோபாலல்
ஐயா கோபாலே
அவர் மாலே சுத்தி ஐயா பிறகுறாரே.
அங்க பிறக்குறாரே,
அவர் கொடிகள் சுத்தி ஐயா பிறகாரே.
ஐயா பிறக்காரே,
கோபாலம் பிறகுறாரே.
பிறக்குறாரே.
என் கோபால அண்ணனவரடே ஐயா பிறகுறாரே. யார் பிறக்க?
யார் யார் ஐயா?
மாலை சுத்தி பிறக்காரு மாய கண்ணன் கோபால.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆனால் கொடி சுத்தி பிறக்காரு எங்கோபால கண்ணன்.
என் கோபால கண்ணன்.
ஆனா மாலை சுத்தி பிறந்தா
ஆமா, மாமனுக்கு ஆகாது, கோட்டைக்கு ஆகாது.
கொடி சுத்தி பிறந்த ஏன்னா எட்டாவது பிள்ளை திட்டமா தலை அறுக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆகையினாலு நாராயண.
ஆகையினால எம்பெருமாள் நாராயண. ஆனால் ஆவணி மாசையில அஷ்டமி என்னும் திதியதிலே
ஆமா, அஷ்டமி என்னும் திதியதிலே
ரோகிணி நட்சத்திரத்தில் என் மாயக்கண்ணனான கோபாலன்
என் கண்ணனான கோபால
தேவகியால் திருவயற்றில் எட்டாவது குழந்தை ஆண் குழந்தையா பிறந்திருக்காரு. அங்க பார்வதிக்கு பார்வதி அசோதையால் திருவயற்றில் பெண் குழந்தையா பிறந்திருக்கார்.
பிறந்திருக்கின்றார். ஆமா ஆமா, பிறந்திருக்கிறார்.
இரண்டு குழந்தைகளையும் இடத்தை மாற்றினார்.
இடத்தை மாற்றினார்கள்.
இடத்தை மாற்றிய உடனே பலார் என்று விடிந்தது.
ஆமா,
பார்த்தா எட்டாவதும் பொம்பளை பிள்ளை.
பெண் குழந்தையா இருக்கு.
ஆகா, எட்டாவதும் பெண் குழந்தையா இருக்க, இந்த பிள்ளையா நம்மளை கொல்ல போகுது என்று பிள்ளைய மேல தூக்கி எறிஞ்சா மேல போன குழந்தை கீழே வந்து விழுந்ததா?
ஆஹா, ஆமா, நம்மளை கொல்ல போகுது. ஆமா, எரிந்தால் கிடையாது கிடையாது.
அட்டை மூடா கம்சராஜா,
டேய் மூடா கம்சராசா.
உன்னை கொல்வதற்கு எங்கள் அண்ணன் கண்ணன்.
ஆமா, நீ சொன்ன மாதிரியே புகைய பாரியா.
ஆனால் எங்கள் அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே, அதாவது அம்பளை யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக எங்கள் அண்ணன் வளர்ந்து வாராண்டா
ஆமா, கண்ண. ஆமா ஆமா, பிள்ளையாக பிறந்து வளர்ந்து வருகின்றான்.
என்று அட்ரஸை சொல்லிச்சு.
ஆமா, குழந்தை சுவங்கின ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
ஆமா, கம்சராசன் என்ன செய்கின்றான்?
பார்த்தான் கம்சராஜ. என்ன செய்தான்? தங்கை பூதகியால் வரவழைத்தான்.
வரவழைத்தான்.
ஆனா அவ பூதம் போல இருந்ததுனால காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டிருந்தான்.
ஆமா ஆமா, இப்போ பூதகியாலை அழைக்கின்றான்.
இப்போ கண்ணனை கொல்வதற்கு ஆமா அவன் என்ன சொல்லி அழைக்கின்றான்?
ஆமா, அவன் என்ன சொல்லி அழைக்கின்றான்?
பூதகி காட்டுக்குள்ள இருக்கவா சும்மா வருவாளா?
அவ சும்மா கூப்பிட்டா வருவாளா?
வரமாட்டாளா?
அதுக்கு ஏத்தாப்புல கொடுக்கத கொடுத்தா தானே வருவா.
என்னத்தை கொடுக்கணும்?
காசு ஆசைய காட்டணும்.
ஆசையை காட்டணும் என்று அவன் என்ன சொல்லுகின்றான்?
ஆமா, அவன் என்னையா சொல்லுகின்றான்?
அம்மா ஏ பூதகி, உனக்கு நாட்டில் பாதித்தாரேன் அம்மா, நகரில் பாதித்தாரேன் அம்மா, சொத்தில் பாதித்தாரேன் அம்மா, பொன்னில் பாதித்தாரே அம்மா, பொருளில் பாதித்தாரே அம்மா, ஆட்சியில பாதித்தாரே, அரசாங்கத்தில் பாதித்தாரே, எல்லாமும் நானும் தாரே, எல்லாமோ எந்த தங்க பூதகியே.
ஏ பூதகியே, அம்மா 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 நானும் தாரே.
என்ன சொல்லுகின்றார்?
என்ன சொல்லுகின்றார்?
நாட்டில் பாதித்தாரே, நகரத்தில் பாதித்தாரே,
நகரத்தில் பாதித்தாரேன்.
சொத்தில் பாதி, பொன்னில் பாதி, பொருளில் பாதி, எல்லாத்திலையும் பாதித்தாரே.
ஆமா, தருகின்றேன்.
போய் கண்ணனை கொன்னுட்டு வாங்க.
ஆமா, பூதகியால் கொல்ல முடியாதா?
பார்த்தால் பூதகி ஒரு பச்சை பிள்ளைய கொல்ல முடியாதா? கொல்ல முடியாமலா இருக்கு, பார்த்துக்கிடுவோம் என்று என்ன செய்கின்றார்?
அதெல்லாம் லேசா கொண்டுட்டு வந்துடலாம். ஆமா என்று அவ என்னையா செய்கின்றாள்?
சாகு பிள்ளை பெற்றவள் போல சண்டாள பூதகியால் வடிவம் கொண்டு கண்ணனை கொல்ல வாரா.
ஆமா, அவள் வடிவம் கொண்டு வருகின்றாள்.
ஒரு குங்கையிலே நஞ்சிப்பாலும் மறு குங்கையிலே நல்ல பாலும் வடிவம் கொண்டு நேர எங்க வந்தா?
நல் வடிவம் கொண்டு. ஆமா, எங்க வந்தாள்?
ஆயர்பாடி பட்டணம் வந்தா.
வந்தாள்.
அசோதையம்மா ஆத்துக்கு தண்ணி எடுக்க போயிருக்கா.
ஆமா, கையிலே எடுத்தாள்.
குழந்தைய கையில் எடுத்தா. இந்த பிள்ளை தானே நம்ம கொல்லணும் என்று பிள்ளைய கொடுங்கையில போட்டு பால் அமிர்தத்தை கொடுக்க
இந்த பிள்ளையத்தானே கொல்லணும். ஆமா, கொடுங்கையில போட்டு அப்படியே பால் கொடுக்க போறா.
அப்படியே கையை மாத்தி மாத்தி கொடுக்க.
ஆமா, கொடுக்கும் போது
கொடுக்கும் போது என் கோபால கண்ணை எப்பேற்பட்ட ஆளு ஐயா போய் கோபால கண்ணனை பாலை கொடுத்து கொல்லவா?
ஆமா, அவர் லேசுப்பட்ட ஆளா கொல்ல முடியுமா?
பார்த்தார் கோபால கண்ணன்.
ஏ கோபால கண்ணன்.
இவ கையை மாத்தி மாத்தி பாலை கொடுக்க.
ஆமா, கொடுக்கும் போது ஆமா,
கொடுக்கும் போது என் கோபால கண்ணன் அவர் நஞ்சு பாலை ஒழுக விட்டு ஒழுக விட்டு நஞ்சு பாலை ஒழுக விட்டு
அவர் ஒழுக விட்டு, அவர் ஒழுக விட்டு
அவர் நல்ல பாலை உரியுறாரே உரியுறாரே.
அவர் ஒழுக விட்டு
ஊனிருக்க உயிர்களெல்லாம் உயிர்கள் அங்க உரியுறாரே கோபாலேங்கோ.
உயிர்களெல்லாம் கோபாலே
அந்த பூதகியா போர் முடிந்து போர் பூதகி போர் முடிந்து என் புகழ் பெரிய கோபாலே கோபாலே போர் முடித்து
முடித்து கோபாலே கோபாலே.
என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றார்?
நல்ல பால நஞ்சி பால ஒழுக விட்டார்.
ஆமா, அப்படியே கடவாய் வெளியே கலகல கலகலன்னு ஒழுக விட்டாரு.
ஒழுக விட்டாரு.
நஞ்சிப்பால பூரா சும்மா உருன்னு உறிஞ்சி எடுக்காரு.
இழுத்து ஊனருக்கு உயிரையும் சேர்த்து ஒரே இழுப்பா இழுத்துட்டார்.
ஆமா, ஒரே இழுப்பா இழுத்து அவளை சுவாலிய முடிச்சு மட்டம் மல்லாக்க சாச்சி போட்டாரு.
பார்த்தால் அசோதையம்மாள் பூதகி போர் முடித்த உடனே பூதகியால் இறந்த செய்தி கம்சராஜன் காதுக்கு எட்டியது.
ஆமா ஆமா, உடனே காதுக்கு எட்டியது.
ஆயிரம் வீட்டு யாதவர்களும் அவரவர் குழந்தையை கொண்டு வந்து ஆனா என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, கொண்டு வந்து ஆமா. என்ன சொல்லுகின்றார்?
கொண்டு வந்து ஒரு பால் குடம் கொண்டு வந்து காளியம்மன் கோயிலுக்கு வாங்கன்னு கட்டளையிட்டான்.
ஆமா. கட்டளையிட்டார்.
1000 வீட்டு யாதோருடைய பால் குடத்தை வாங்கி அபிஷேகம் பண்ணனா.
ஆமா.
ஆயிரமாவதா நிக்க அசோதையம்மாவை பார்த்தான்.
பார்த்தான்.
இந்த குழந்தை தானே நம்மளை கொல்ல வந்த குழந்தை என்று உரை வாழை எடுத்து காளியம்மன் பாதத்துல வச்சுட்டு கண்ணனை கொல்லணும்னு விழுந்து கும்பிடுதான்.
கொல்ல வந்த குழந்தை ஆமா. ஆமா. கும்பிடுதான் கும்பிடுதான்.
என் கோபால கண்ணனை அசோதையம்மா இடுப்பை விட்டு துள்ளி கீழிறங்கி உரை வாழை கையில் எடுத்தாரு.
கீழே இறங்கி ஆமா.
கம்சராஜன் தலையை அறுத்தாரு.
அறுக்கின்றார்.
காளியம்மன் பாதத்துல வைத்தார்.
ஆமா.
கம்சன் போர் முடித்து ஆயர்பாடி பட்டணத்துல பால் மோர் வெண்ணெய் அத்தனையும் களவாடி திங்க களவாடி திங்கும் போது பார்த்தா அசோதையால், என் மகனே கண்ணா, நீ அப்பா தொழில் செய்ய வேண்டும் செய்ய என் அழகு மகான் கோபாலா,
போரை முடித்து களவாடி திங்க. ஆமா. ஆமா. அசோதையால் என் மகனே கண்ணா, வேண்டும் கோபாலா செய்ய அனுமே
தந்தை தொழில் செய்யணுமே செய்ய, தந்தை தொழில் செய்யணும் என் தலைமகனே கோபாலா கோபா,
கோபாலா.
தலைமகனே கோபாலா கோபாலா செய்யணுமே. எப்பா அப்பா தொழில் செய்யாவிட்டால் உனக்கு அரையளவு பஞ்சம், தகப்பன் தொழில் செய்யாவிட்டால் தரையளவு பஞ்சம்.
என்ன? அரையளவு பஞ்சம், தரையளவு பஞ்சம்.
ஆகையினால் நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா. என்ன செய்ய வேண்டும்?
அப்பா தொழில் செய்ய வேண்டும், ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டும் என்று சொல்ல உடனே ஆடு மாடுகளையும் பற்றி கொண்டு நாயன் கஞ்சி களையத்தையும் கையிலெடுத்து என் கோபாலங்கண்ணன் சண்முகமாம் பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து செய்வாட,
ஆமா. என்று சொல்ல. ஆமா. பத்தி கொண்டு கையிலெடுத்து புல்லாங்குழல் எடுத்து இசைவாட
ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட, அரணார் ஒளிந்திருக்கும் அந்த செவ்வரளி கொப்பும் சேர்ந்தே ஆடுகிறது.
திருநடனமாட சேர்ந்தே ஆடுகின்றது.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள், இந்த செவ்வரளி மூட்டுக்குள்ள இருப்பது யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக செவ்வரளி மூட்டை விட்டு வெளியே வாங்க அறிக்கையிட்டார்.
பச்சம்மாள் இருந்தாலும் சரி அறிக்கையிட்டார்.
பார்த்தார் எம்பெருமாள் பகவான் நினைக்காரு, ஆகா நம்ம மச்சான் தான் வந்துட்டாரு என்று செவ்வரளி மூட்டை விட்டு கீழே இறங்குதாரு.
ஆமா. நினைக்கின்றார். என்ன? ஆமா என்று கீழே இறங்கினார்.
இறங்கி அத்தானே பகவானே.
ஆமா. பகவானே.
கண்ணன் கேட்காரு, யோ மச்சான் என்ன இந்த கோலத்துல நிக்கிறாரு?
என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு உமருக்கு?
உங்களை ஒரு நாள் இப்படி பார்த்ததில்லையே மச்சான்.
கிடையாதே கிடையாதே.
உங்க ஆரங்கொண்ட திருச்சடைகள் அவுந்துளைந்து இருப்பது என்ன?
அவன் தொலைந்து இருப்பதென்ன?
பொண்ணு நிற மேடி எல்லாம் புழுதிப்பட்டு இருப்பதென்ன?
இப்படி புழுதிப்பட்டு இருப்பதென்ன?
தங்க நிற மேனி எல்லாம் தர குறைந்திருப்பதென்ன?
தர குறைந்து இருப்பதென்ன?
என்னாச்சு மச்சான்னாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னாச்சுன்னு கேட்ட உடனே, மச்சான் அரக்கை என்கிட்ட வரத்தை கேட்டான், நான் அந்த வரத்தை கொடுத்தேன்.
ஆமா. என்ன கேட்டான்? அவனுக்கு கொடுத்தேன்.
சண்டாளப்பாவி அந்த வல்லரக்கன் வளர்த்த கிடா மார்பிலே பாய்வதை போல
ஆமா. பாய்வதை போல
வரம் கொடுத்து என்னையே கொல்ல வந்துட்டான்.
ஆமா.
அதனாலதான் நான் அரக்கனுக்கு பயந்து ஒளிஞ்சிருக்கேன், அரக்கனை கொல்ல வேண்டும், அரணார் இடுக்கத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, உடனே ஆடு மாடுகள் அத்தனையும் பத்தி அரக்கன் நான் போய் கொண்டுட்டு வாரேன், நான் வார வரைக்கும் என் ஆடு மாட்டை நீங்களே மேய்ங்க என்று சொல்லிவிட்டு அரக்கனை கொல்வதற்கு ஆண்டவன் பகவானுக்கு ஆட்டு இடையர் போல வேடத்தை கொடுத்து
ஆமா. ஒளிந்திருக்கிறேன். ஆமா. இறுக்கத்தை தீர்க்க வேண்டும் ஆமா. பகவான் சொல்ல பத்தி ஆமா. வருகின்றேன். ஆமா. மேய்க்க வேண்டும் ஆமா. சொல்லிவிட்டு கொள்வதற்கு வேடத்தை கொடுத்து யார நினைச்சு?
அரக்கன் யாரை நினைச்சு படுத்திருக்கான்?
அவன் பார்வதியால நினைத்து படுத்திருக்கிறான்.
பகவானை கொன்றவானால் ஈஸ்வரனை கொன்றால்
பார்வதியால் நமக்குத்தான், ஈஸ்வரியால் நமக்குத்தான்.
அப்படின்னு பார்வதியை நினைச்சிட்டு அவன் போய் படுத்திருக்கான்.
ஆமா. படுத்திருக்கிறார்.
அப்போ நம்ம பார்வதியை விட பதிமடங்கு அழகாக வேஷம் எடுத்து போக வேண்டும் என்று எம்பெருமாள் நாராயண அவர் எப்படி வடிவம் எடுக்கின்றார்?
ஆமா. ஆமா. செல்ல வேண்டும் என்று நாராயணன் எப்படி எப்படி வடிவமடைக்கின்றார்?
கொண்டல் வண்ணன் தன்னுடலை சொருவம் மாறியே பெருமாள்,
சொருபம் மாறியே பெருமாள்,
சொருவம் மாறியே பெருமாள்,
சொருபம் மாறியே பெருமாள்,
அந்த கோசலையால் பெற்றவாளங்கோலங்கொண்டாரா,
சொருபம் மாறியே பெருமாள்,
சொருவம் மாறியே பெருமாள். அப்படி அன்றறிந்த பெரியோர்கள் ஆனந்தம் பாடே பெருமாள்,
ஆனந்தம் பாடு பெருமாள்,
ஆனந்தம் பாடே பெருமாள்.
ஆனந்தம் பாடு பெருமாள்.
அவர் அச்சுதனார் இச்சை வேற பெண்படி ஓமானாரா,
ஆனந்தம் பாடு பெருமாள்,
ஆனந்தம் பாடே பெருமாள். எம்பெருமாள் நாராயணன் மாய மோகினி அவதாரம் எடுத்து அரக்கன் படுத்திருக்கும் வழியாகவே வருகின்றார்.
நாராயண அவதாரம் எடுத்து
அப்படி வரும்போது அரக்கன் மோகினியோட கால் தண்ட சத்தத்தை கேட்டு பார்த்தா ஓடி வந்து வழிமறித்தான்.
வருகின்றார். ஆமா. ஆமா. கேட்டு ஆமா. வழிமறித்தான்.
வழிமறித்த உடனே அரக்கன் சொல்லுகின்றார், என் பெண்ணே நீ என்னோடு வருவையானால் நம்ம என பிரியாம வாழலாம் என்று வழிமறித்து பேசுகின்றார்.
ஆமா. என்ன சொல்லுகின்றான்? வருவையானால் பேசுகின்றான்.
அப்ப பார்த்தார் எம்பெருமாள் நினைக்காரு, நம்ம வழியில விழுந்துட்டான்.
ஆமா. நினைக்கின்றார். ஆமா.
யாரு?
யார் யாரையா?
அரக்கன் நம்மளை பார்த்து பேசிட்டான், அரக்கன் நம்ம வலையில விழுந்துட்டான், இவனை சோழியை முடிச்சிட வேண்டியதான்
பேசிவிட்டான், விழுந்துட்டான். இனிமே இவனை சோழிய முடிச்சிட வேண்டியதா.
என்று அரக்கனிடத்துல ஏ அரக்கா, நம்ம ரெண்டு பேரும் இனப்பிரியாம வாழ வேண்டுமானா?
ஆமா. ஆமா. ஏ அரக்கா, வாழ வேண்டுமானால் ஆயிருக்கு ஆயிருக்கு, முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு.
உனக்கு முன்னாடி ஆயிருக்காப்பா? கல்யாணம் ஆயிருக்கா?
என் பொண்டாட்டி மூத்தவ அவ இருக்கா, அரண்மனையில ஒரு ஓரத்துல இருக்கா.
ஏ அரக்கா,
நீ அவளை கேட்காத, நம்ம ரெண்டு பேரும் சாலியா இருப்போம்.
அப்பன் சரிப்பட்டு வராது.
சரிப்பட்டு வராதா?
அம்மா.
அது என்ன அப்படி சொல்லுத?
ஏ அரக்கா, எனக்கு சக்களத்தி போராட்டம் சாகு மட்டும் திண்டாட்டம்,
அரக்கா, எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டம்.
அந்த இடைஞ்சல் இருக்கவே கூடாது.
கூடாது கூடாது.
ஆகையினால அதோ தெரியுது பாரு கெங்கை, அந்த கெங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்து வலது கை மூன்று விரலாலே அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று என்று முன் சிரசில கைய வைத்தையானால் நம்ம ரெண்டு பேர்களும் இணைபிரியாம வாழலாம் என்று அரக்கனிடத்தில் சொன்ன உடனே அரக்கன் வந்ததை பெண் என்று நினைத்தான் பெருமாள் என்று அறியாமல்,
ஆமா. கெங்கை குளித்து நீராடிய. ஆமா. மூன்று விரலாலே ஆமா சத்தியமாக பேச மாட்டேன். ஆமா ஆமா. கைய வைத்தையானால் இணை பிரியாமல் வாழலாம். ஆமா. சொன்ன உடனே பெருமாள் என்று அறியாமல்,
மங்கை என்று நினைத்தான் மாய கோபாலன் என்று அறியாமல்.
கோபாலன் என்று அறியாமல்.
ஆகையினால் என்ன செய்தா?
ஆமா. என்ன செய்கின்றார்?
நேர கெங்கையில போய் குளித்தா.
ஆமா. குளித்தார்.
குளித்து ஆனா இடது கையில திருவெண்ணீர் எடுத்தா.
ஆமா ஆமா. எடுத்தார்.
எடுத்து வலது கை மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன், வலது கை மூன்று விரல்ல வாங்கின வரத்தை மறந்தா முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று முன் சிரசில கையை வைத்தான்.
ஆமா. தொட்டு சத்தியமாக ஆமா பேச மாட்டேன். மறந்தான். ஆமா. கைய வைத்தான்.
கையை வைத்த உடனே ஆகையினால் முன் சிரசில கையை வைத்த உடனே அரக்கனுடைய சிரசானது அத்து தெரித்து அலை கடலிலே போய் விழுந்தது.
வைத்தவுடன் ஆமா ஆமா கடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்க இப்பேற்பட்ட வரந்த வாங்க நாய் வல்லரங்கா என்று அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு எங்க வாராரு?
வாங்க வல்லரக்கா எத்தி தள்ளிவிட்டு எங்க வருகின்றார்?
நேர சண்முகமாம் பொய்கை கரையிலே வந்து அத்தானே பகவானே அரக்கனை கொண்டு வந்தேன் ஆதிவல்லி கைலாசம் போங்கள் என்று சொல்ல
ஆமா. பொய்கை கரையிலே வந்து கைலாசமோங்கள் என்று சொல்ல பகவான் என்ன
அப்ப பார்த்தார் பகவான், ஐயோ மச்சான், அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் கைலாசம் போமாட்டேன் என்று பகவான் மறுக்க ஆயிரம் சொரூபத்தில் அழகான காச்சொரூபத்தை எடுத்தார்.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க காசுரூபத்தை எடுத்தார்.
மாய மோகினி அவதாரத்தை எடுத்த உடனே ஆண்டவனாதி கரை கண்ட சிவபெருமான் பெண் என்று மெய் மறந்து
எடுத்தவுடனே பெண் என்று மெய் மறந்து
இந்த சொல் உலகமெல்லாம் பேர் விளங்கும் இந்த அறிவான் மொழிவான நகரத்திலே பிரம்மசக்தி அம்மாளுடைய ஆலயத்திலே அறியும் சிவனு சேர வேண்டும், அரிகரி புத்திரன் ஐயனார் வந்து இறங்க வேண்டும் அல்லவா?
நன்னகரத்திலே பிறக்க வேண்டும் அல்லவா?
மாய மோகினி அவதாரத்தை பார்த்தவுடனே பெண் என்று மெய் மறந்து அவரோட இவரோடு ஆட்டும் வந்த இரண்டு ஓடு
பார்த்தவுடனே மெய் மறந்து ஓட இவர் ஓடு ஆட்டு மந்த விரண்டு ஓடு
வேறு ஓடும் போது அத்தானோட உதரமாகிய அந்த பூமியிலே விழுந்ததானால்
ஓடும் போது அத்தானோட உதரமாறு
பூமியில விழுந்ததானா பூமாதேவி தாங்க மாட்டா என்று எண்ணி எம்பெருமான் அவர் இருக்கிற தானு ஏந்தி பக்கத்தில தான் இருந்த
பூமாதேவி தாங்க மாட்டா என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரத்தை தானு ஏந்தி அந்த பக்கத்தில தான் இருந்த அந்த வெண்கல பாறையில வீசி மெல்ல எரியும் போது ஐயா பிறக்குதையா ஒரு குழந்தை, அந்த பாலகண்டதான் தெரிந்து பிறக்குதையா ஒரு குழந்தை, ஐயா கையாதியில கவண்டலாமா நல்ல கழுத்தடியில துளசி மாலை அப்படி வட்ட நல்லா தலப்பா கட்டி அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஐயனாரு கையனாரா இந்த அவனியில பிறக்க போறார்.
பாறையில வீசி நல்ல எரியும் போது பிறக்குதையா ஒரு குழந்தை. பாறை ரெண்டா தான் தெரிந்து பிறக்குதையா ஒரு குழந்தை. கையில கவுண்டராமா கழுத்தடியில துளசி மாலை வட்ட நல்லா தலப்பா கட்டி அரிய சிவனை சேர்ந்ததாலே ஐயனாரு ஐயனாரா அவனியில பறக்க போறா.
மூணூள முற்பிரம்பா அவருக்கு வெள்ளியால மூணூளா வெள்ளை மதியா தாழ்வடவா என் தங்கமாக ஐயனாரோ நல்ல பங்குனி மாதத்தில
மூணு முட்டெருமா வெள்ளியால மூணு இளைய தாழ்வரமா ஐயனாரு கோடி மாதத்தில
18ஆம் தேதியில அப்படி உத்திரம் அந்த நட்சத்திரம் அந்த கருக்கடக லக்கணத்தில் அருகு சிவனும் சேர்ந்ததாலே இந்த ஐயனாரு பிறக்க போறார்.
18ஆம் தேதி இரவட நட்சத்திரம் கற்கடக லக்கணத்தில் ஹரி சிவனும் சேர்ந்ததாலே ஐயனாரு பிறக்க போறார்.
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை, நல்ல பொன்னான மணிக்குலவை, இந்த ஐயனாரு பிறக்க போறார்.
போடுங்கம்மா ஒரு ஐயனாரு பிறக்க போறார்.
ஐயா கையில் பிறந்தவர்க்கு அந்த கையனார் என்று சொல்லி ஐயா ஆதியில உள்ளவர்க்கு அவருக்கு ஐயனார் என்று சொல்லி ஏ ஐயனார் ஐயனார் ஐயா ஆன மேல ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் குதிரை மேல் ஐயனார் ஐயா அரிய சிவனும் சேர்ந்ததாலே அரிகரி புத்திரன் வன்னியடி சாஸ்தா வந்துதான் பிறந்தார்.
ஐயனார் என்று சொல்லி ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்று சொல்லி ஐயனார் ஐயனார் ஆனவேற ஐயனார் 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 குதிரை ஐயனார் அரிய சிவனும் சேர்ந்ததாலே.